Chai with Chithra Social Talk.
Karthikeyan தீவிர சினிமா ரசிகரா?
ரொம்ப அரிதிலும் அரிதாக தான் நான் வந்து சினிமா பார்க்கிறது.
அப்படியா?
ஆமாம், இந்த பயிற்சிக்கு வந்த பிறகு, இந்த துறைக்கு வந்த பிறகு நிறைய திரைப்படங்கள் பார்ப்பதற்கு எனக்கு நேரம் இருக்கிறதில்ல. ரொம்ப நல்ல திரைப்படங்கள், ஒரு சமூகத்துக்கான திரைப்படங்கள், அந்த திரைப்படம் சார்ந்து சில விவாதங்களையே நடத்த வேண்டியது இருக்குங்கிற போது அது எனக்கு தொழிலாக மாறிடும். அதனால் அந்த திரைப்படங்களை நான் பார்க்கிறது. ரொம்ப ஓய்வான நேரம், விடுமுறை தினம் அப்படின்னா மட்டும் நான் திரைப்படங்கள் பார்க்குறது. இப்போ சமீபத்தில் இரண்டு மூன்று திரைப்படங்கள் வந்து பார்த்தேன். லப்பர் பந்து பார்த்தேன், போகுமிடம் வெகு தூரம் இல்லை நான் பார்த்தேன். அந்த மாதிரி ஓடிடிலேயோ திரையரங்குகள்லேயோ நம்ம நேரத்தை விரயம் பண்ணலை, ஏதோ ஒரு செய்தி அந்த திரைப்படம் மூலமாக நம்ம பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு உறுதியாக தெரிஞ்சு நண்பர்கள் அதை உத்தரவாதப்படுத்தினாங்கன்னா திரைப்படங்களுக்கு போகிற பழக்கம் இருக்குது எனக்கு.
உங்களுடைய இந்த பயணத்தில் இன்று வரை நீங்கள் ரொம்ப செரிஷ் பண்ணுற ஒரு மூமெண்ட் அப்படின்னு எந்த பயணத்தை சொல்லலாம்?
ஒரு ஆஃபீஸில் மீட்டிங், அந்த மீட்டிங்கில் நாங்கள் எல்லோரும் பேசிகிட்ருக்கோம். அப்போது எங்கள் நிறுவனத்தோட தலைவர் சத்யா சார் வந்து இஸ்ரேல் போகலையா அப்படின்னு கேட்குறாரு.
அருமை. ம்.
நான் போகலாம் சார் அப்படின்னு சொல்கிறேன். போனால் தானே பெரிய ஆளாக முடியும் அப்படின்னாரு. தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களுக்கு நான் பயணிச்சிருக்கேன். இந்தியாவின் பல இடங்களுக்கு நான் அரசியல் இது எலெக்ஷன் சார்ந்து பட்ஜெட்டுக்காக நான் பயணிச்சிருக்கேன்.
ஆமாம்,
வெளிநாட்டுக்கு அதுவும் ஒரு போர் சூழலில் நான் ட்ராவல் பண்ணதில்லை.
அரிதிலும் அரிதான வாய்ப்பு.
வாய்ப்பு. ஏன் பயமாக இருக்கா அப்படின்னு கேட்டார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், போகிறேன் அப்படின்னு.
<laughs>
அப்புறம் கடகடன்னு பாஸ்போர்ட் சம்மந்தமான வேலைகள், டிக்கெட் எல்லாம் கடந்து நான் ஒரு வாரம் கழித்து நான் வந்து இஸ்ரேல் போயிட்டேன். வீட்டிலலாம் கொஞ்சம் எல்லோருமே ஒரு அச்ச உணர்வோடு தான் இருந்தாங்க.
அச்சம்.
அங்கே போய் இறங்குனம்போது சத்தம் கேட்டே இருக்குது. எனக்கும் ஒளிப்பதிவாளருக்கும் கொஞ்சம் உள்ளூர பயம். அப்புறம் நாங்கள் போய் தங்குற இடத்துல ஏகப்பட்ட கெடுபிடிகள். அவங்க வந்து அறை தருவதற்கு தயாராக இல்லை. எங்களுடைய சொந்த மக்களை நாங்கள் இங்கே வந்து குடியமர்த்தணும், அதனால் அரசாங்கம் வந்து எல்லாத்தையும் டேக் ஓவர் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கடும் போராட்டத்துக்கு பிறகு அவங்கள்ட்ட போராடி ரெண்டு நாளைக்கு மட்டும் கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் வந்து அறை வாங்குகிறோம்.
எத்தனை பேர் போனீங்க நீங்கள்?
நானும் ஒளிப்பதிவாளர் மதுவும் போனோம், ரெண்டு பேர் தான் போனோம்.
ரெண்டு பேர் தான்.
அப்புறம் பல்வேறு இடங்களுக்கு போய் அந்த போர் தொடர்பான செய்திகள் அங்கே இருக்கக்கூடிய இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு பாதுகாப்பற்று இங்கே மக்கள் வாழ்கிறாங்க அப்படின்றது வந்து எனக்கு புரிஞ்சுது. காரில் போயிட்டே இருப்போம், சைரன் ஒலிக்கும், டிரைவர் டக்குன்னு வண்டியை ஓரமாக நிப்பாட்டி பங்கரில் போய் ஒளிஞ்சுப்பார் அவர். நமக்கு நமக்கு அவர் கன்வே பண்ணுற செகண்டு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் தான் இருக்கும்.
ஓ,
அதுக்குள்ளே நம்மளும் காரை விட்டு இறங்கி பங்கரில் போய் ஒளியணும். அவர் அவர் போகிற அளவுக்கு நம்மளால் வேகமாக போக முடியாது. ஒவ்வொரு நொடியும் வந்து அங்கே வந்து தத்ரூபமாக இருக்கும். காவல்துறை எந்த உத்தரவாதமும் கொடுக்க மாட்டாங்க, இராணுவமும் காவல்துறையும் உயிருக்கு. நாங்கள் புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டு இது மாதிரி ஹெல்மெட் எல்லாமே போட்டு தான். இஸ்ரேல் போகலையான்னு கேட்ட அந்த ஒரு நொடி அது வந்து என்னோடய லைஃப்பில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு உரையாடல் அங்கே தொடங்கலை, அது கேட்கல அப்படின்னா நான் வந்து போயிட்டு வந்தேன். இஸ்ரேலுக்கு முன்பு நான் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டான ஆள் தான். எல்லா பிரச்சனைகளையும் தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நபர் தான். என் மனசாட்சிக்கு எது சரின்னு படுதோ அதை பேசவும் செய்வேன், செயல்லையும் நான் காட்டுவேன். உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு நபர். அந்த போர் சூழலில் நான் ஒரு பதினைந்து பன்னெண்டு பதிமூன்று நாட்கள் நான் இருந்துட்டு வந்த பிறகு என்னுடைய வாழ்வியல்லே நிறைய மாற்றங்கள் நடந்ததாக நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா ஒவ்வொரு நொடியுமே உணவுக்கு போராட்டம், ஒவ்வொரு நொடியுமே உயிருக்கு போராட்டங்கிற போது எனக்கு இதுக்கு மேலே ஒன்றும் லைஃப்பில் சிரமம்ன்றதே இல்லை. எந்த நொடி என்ன நடக்குன்றது தெரியாமல் ட்ராவல் பண்ண அந்த பதினோரு பன்னெண்டு நாளும் வந்து அவ்வளவு தூரம் எனக்கு வந்து லைஃப்பை வந்து கற்றுக் கொடுத்துருக்கு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு வந்து இனிமேல் நீங்கள் நாளைக்கு வேற ஒரு நாட்டில் போகிறனா கூட எனக்கு எந்த சலனமுமே இருக்காது. நான் உடனே கிளம்பி போய் அந்த செய்திகளை எடுக்கக்கூடிய அளவுக்கு என்னுடைய மன உறுதி, ஒரு பெரிய பின்னடைவு வாழ்க்கையில் நான் கூட அங்கே இருக்கிற மக்களுடைய கஷ்டம் எல்லாத்தையும் பார்த்த பிறகு எனக்கு வந்து என்னுடைய கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து ரொம்ப உயர்ந்திருக்கிறதா நான் வந்து பார்க்குறேன். அதெல்லாம் முடிஞ்சு வந்து தான் எனக்கு விகடன்லேருந்து சிறந்த நெறியாளர் விருதுன்னு ஒன்று கிடையாது.
ஆமாம்,
அந்த தொலைபேசி அழைப்பு வந்து இது மாதிரி உங்களை செலக்ட் பண்ணியிருக்கிறோன்னு சொன்ன அந்த ஹாப்பினஸ், அந்த விருது வாங்கும்போது நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை பற்றி நான் இயல்பாக பகிர்ந்து கொண்ட நிகழ்வுகள், அது இந்த சமூகத்தில் பல தரப்புலையும் ஏற்படுத்தின மாற்றம். அந்த விருதை தூக்கி கொண்டு போய் வந்து சத்யா சார்கிட்ட காமிச்சு அவரோட நான் புகைப்படம் எடுத்துக்கொண்ட தருணம். இது இது வந்து ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு மூத்த சகோதரனுக்கும் இளைய சகோதரனுக்குமான ஒரு உறவாக நான் வந்து ஒரு பதினான்கு ஆண்டுகள் ஒரு தொலைக்காட்சியில் நான் வந்து பயணிக்கிறேன். எத்தனையோ ஊழியர்கள் மத்தியில் நானும் ஒரு ஊழியர், அவ்வளவுதான். அவர்கிட்ட ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் வேலை செய்கிறாங்க, நூற்றுக்கணக்கான நிறுவனங்கள்.
கரெக்ட். ஆனால் எப்படிப்பட்ட வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு உருவாக்கி தந்திருக்கான்றது ரொம்ப முக்கியம்.
இதை கார்த்திகிட்ட கொடுக்கலாமே, அதை கார்த்திகிட்ட கொடுக்கலாமே, இதை கார்த்திகிட்ட கொடுக்கலாமே அப்படிலாம் வந்து சொல்லி அவர்கள் வந்து எப் இவ்வளோ நம்பிக்கை அவங்க மேலே வச்சிருக்கிறாரே அவருன்னு எனக்கிட்ட சொல்லும்போது அந்த நம்பகத்தன்மையை வந்து என்னால் இந்த நொடி வரைக்கும் என்னால் பிரேக் பண்ணவே முடியவே இல்லை.
அருமை.
ஒரு ஒரு பொருளாதார உயர்வு, ஒரு பணி உயர்வு அப்படிங்கிறத கடந்து இந்த பாண்டிங் வந்து எங்கள் நிறுவனத்தில் பல ஊழியர்கள் அவர் மேலே அந்த பாண்டிங்கை வச்சுருக்கோம். அந்த அப்ரிசியேஷன், அவ அவர் வந்து எங்களை பார்க்குற விதம், எங்களுக்காக கன்வின்ஸுக்காக சொல்கிற செய்திகள். ஒரு நாள் ஒரு மீட்டிங்கில் பேசுகிறாரு, நான் இரண்டாவது வரிசையில் உட்காந்துருக்கேன். அப்போது நம்ம லட்டு பிடிக்கிறோம், லட்டு பிடிக்கும்போது சில பூந்தி வந்து தட்டில் விழுந்துடும், சில பூந்தி வந்து தட்டுக்கு கீழே விழுந்துடும். தட்டில் விழுகிறோமா தட்டுக்கு கீழே விழுகிறோமாங்கிறது தான் பிரச்சனை அப்படின்றார்.
நான் ஏதோ ஒரு முயற்சி பண்ணி பார்க்குறேன், அந்த முயற்சியில் நீங்களாம் இருக்கீங்க, நீங்களாம் சேர்ந்து தான் அந்த நிறுவனம் உருவாகுது. அந்த கிரெடிட் இருக்குல்ல, என்னால் இந்த நிறுவனம் இல்லை, நீங்களாம் தான் அந்த நிறுவனம். நான் வெவ்வேறு பூந்தியை பிடிச்சி பிடிச்சி பார்க்குறேன், வெவ்வேறு லட்டை பிடிச்சி பிடிச்சி பார்க்குறேன். எனக்கு லட்டு பிடிக்கிறதுக்கான பூந்தியாக நீங்கள் உதவி செய்து கொண்டே இருங்கள், என் கூட நீங்கள் பயணப்பட்டு கொண்டே இருங்க. தட்டை விட்டு மட்டும் வெளியில் போயிடாதீங்க, தட்டுக்குள்ளேயே விழுங்க, திரும்ப திரும்ப விழுங்க. ஏதோ ஒரு நாள் நான் வந்து உங்களையும் பிடிச்சிப்பேன் அப்படின்னு ஒருவர் வந்து கதை சொல்கிறார்.
அருமை.
இந்த எளிய மொழி நடை, எளிய மனிதர்களை வந்து அவர் அணுகிற விதம், இதுதான் எனக்கு எப்போதுமே லைஃப்பில் வந்து ஒரு மகிழ்வான நெகிழ்வான தருணம். நம்ம பெரிய நேர்காணல் பண்ணுறோம், அது மூலமாக நமக்கு ஒரு அப்ரிசியேஷன் வருது, இதெல்லாம் வருது, பணம், பொருளாதாரம், பத பதவி உயர்வுங்கிறதெல்லாம் விட ஒரு நிறுவன தலைவர் வந்து ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய ஊழியரை நம்புறாருன்றது இருக்குல்ல. அலுவலக ரீதியாக சில நேரங்களில் வந்து சில நெருக்கடிகள் வருகிற போதும் அந்த அரவணைச்சிக்கிற தன்மை வந்து ரொம்ப முக்கியம். நான் ஒருபோதும் அப்படி அந்நியமாக நான் உணர்ந்ததே கிடையாது. என்னை என் நிறுவனம் வந்து கைவிட்டுரும், நிறுவன தலைவர் என் கூட இல்லைன்ற ஒரு நாள் கூட வந்து என்னை அப்படி உணர வச்சதே கிடையாது. இத்தனை ஆண்டுகளில் நீங்கள் ஏன் இப்படி கேள்வி கேட்டீங்க, நீங்கள் ஏன் இப்படி நடந்துக்கிட்டீங்க, நீங்கள் ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு இல்லை. அந்த ஒரு உணர்வை வந்து ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோனை எல்லா ஊழியர்களும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
கம்ஃபர்ட்
பத்து வருடங்கள் பதினைந்து வருடங்களுக்கு முன்பாக இங்கே சேர்ந்தவர்கள் எல்லோருமே எல்லா விதத்துலேயும் இருக்கும். ஆனால் மற்ற நிறுவனங்கள் மாதிரி இந்த நிறுவனம் இல்லை. இது ரொம்ப சென்சிட்டிவான பிளேஸ். இது செய்திங்கிறது வந்து இதை வந்து நம்மளை நம்பி ஒப்படைச்சிருக்கிறாரு, நம்ம மேலே இருக்கிற நம்பகத்தன்மையில் அவர் ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கிறாருங்கிறத வந்து அவர் வார்த்தைகளால் செயல்களால் நம்மள்கிட்ட வெளிப்படுத்திகிட்டே இருக்கிறார். அவருக்கு வந்து நிறைய வெற்றி பெறுவது அவருக்கு பிடிக்கும். நீங்கள் வெற்றி அடைஞ்சிங்கன்னா அவருக்கு வந்து பிடிக்கும், அவருக்கு நிறைய வெற்றி பெறும். அந்த அங்கீகாரம் வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்வான தருணமாக இருக்கும். அவர்கிட்ட போய் நாங்கள் ஒரு வெற்றி பெற்றுட்டேன், நான் அடுத்தது இரண்டாவதாக ஒரு விருது எனக்கு சொல்லியிருந்தாங்க, அந்த மெசேஜை நான் போட்டேன் அவருக்கு. உடனே அடுத்த ஐந்து நிமிஷத்தில் எனக்கு ஒரு வாழ்த்து செய்தி வருது. இப்போ இன்னொரு மூன்றாவது விருதும் நான் அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குது, ஒரு நெகிழ்வான ஒரு தருணமாக இருக்குது. நம்ம ஒரு நிறுவனம் வந்து நம்ம
நீங்கள் அவருக்கு காட்டக்கூடிய நன்றியாக இதை வச்சுக்கலாம்.
ஆமாம், இது சமூகத்துக்கும் அவருடைய கொள்கைகளுக்கும் இடையிலான ஒரு பாலமாக நம்ம செயல்படுறோம் அப்படின்றதான் எனக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்குது.
சிறந்த நெறியாளருக்கான ஆனந்த விகடன் விருது பெற்ற போது உங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு நல்ல பணியில் பையன் சேர்ந்திருக்கான்ற ஒரு நம்பிக்கை பிறந்ததா?
பதினைந்து ஆண்டு கால ஜேர்னிக்கு பிறகு அந்த இடத்துல அவங்கள நான் கொண்டு போய் நிறுத்தியிருக்கேன். பொதுவாக அம்மாவுக்கு வந்து என்னுடைய கெரியர் குறித்தெல்லாம் அவங்களுக்கு பெருசாக அவங்க வந்து நினைக்க மாட்டாங்க. நான் அந்த மேடையிலேயே சொன்ன மாதிரி வந்து ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்க, ஆறு மாதத்துக்கு ஒரு முறையே அரிசி சாப்பாடு கிடைக்கிறதே அவங்க குடும்பத்தில் அரிது, அவங்க குழந்தையா இருக்கிற போது. ஏன்னா பத்து குழந்தைகள், சக்கரவள்ளி கிழங்கு தான் சாப்பாடு, தீப்பெட்டி தொழிலெலாம் வேலை செய்யணும்.
பா சாப்பாடு.
அப்பா வந்து அவர் பண்ணாத வேலையே கிடையாது.
ம்.
அவ்வளவு சிரமப்பட்டு தான் அந்த குடும்பத்தை வந்து கூட்டு குடும்பத்தை அவர் மேலே கொண்டு வராரு. இந்த இடத்துலேருந்து அவங்க எனக்கு கடத்துனது எல்லாமே வேல்யூஸ் மட்டும்தான் என்கிட்ட கடத்திகிட்டே இருக்கிறாங்க. நீ பொய் சொல்லாத, நீ ஏமாத்தாத, நீ நடிக்காத, யாருக்கும் துரோகம் பண்ணாத, யார் காலையும் வாரி விட்டுறாத, நீ தாமதமாக முன்னேறினா கூட பரவாயில்ல அப்படின்ற அந்த வேல்யூ சிஸ்டத்தை வந்து பசியை உணர்ந்துக்க, வறுமையை உணர்ந்துக்க, அவங்களுக்கு நோய் இருக்குங்கிறத நீ புரிஞ்சுக்கோ, உன்னை விட எளியவர்கள்ங்கிறத நீ புரிஞ்சுக்கோங்கிற வேல்யூ சிஸ்டத்தை வந்து எனக்குள்ள அவங்க வந்து பூத்திட்டு இருக்காங்க.
அருமை.
அம்மாவோட பிரதான பணி வந்து எங்களுடனான உரையாடல்ங்கிறது வந்து வேல்யூ சிஸ்டம் சார்ந்ததாக தான் இருக்கும். அப்பாவுக்கு வந்து படிக்கணும், வேலைக்கு போகணும், இந்த சமூகத்தில் ஒரு ஆசிரியருடைய குழந்தைங்கிறவன் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும் அப்படின்றது வந்து அவருடைய எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும், அம்மா வந்து ஒவ்வொரு நொடியிலையுமே அந்த வேல்யூ சிஸ்டத்தை வந்து செஞ்சுட்டே இருப்பாங்க. ஒரு தினமும் ஒரு ஈடு இட்லி அதிகமாக ஊற்றுவாங்க.
ம்.
எங்கள் மூணு பேரு எங்கள் நாலு பேருக்கு தேவையான உணவை விட அதிகமாக இருக்கும். கொஞ்சமாக சாதம் அதிகமாக வடிப்பாங்க. யாராவது வந்துட்டா அப்படிம்பாங்க, யாராவது வந்துட்டாங்கன்னா அப்படிம்பாங்க. அவங்கள வந்து அந்த நேரத்தில் பசியோடு நம்ம அனுப்ப முடியாதுங்கிறது. ஏன்னா வறுமையில் இருந்த ஒரு நபர் கொஞ்சம் வசதி வந்த பிறகு அவங்களுடைய இயல்பு நிலைகள் வந்து மாறுவதை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த நொடி வரைக்கும் அந்த வேல்யூ சிஸ்டத்துலேருந்து என் அம்மா வந்து ஒரு முறை கூட வந்து அவங்க பின்னாடி போனதே இல்லை.
அருமை.
என்னை வந்து ஒரு பொருளியல் ரீதியான ஒரு தேடலுக்குள்ளேயோ இல்லை ஒரு வசதியை சார்ந்த ஒரு வாழ்க்கை முறைக்குள்ளேயோ என்ன நான் போய் அமைச்சிக்காமல் நான் சொல்கிற அந்த வேல்யூ சிஸ்டம் வந்து பிடிக்கும் புதிய தலைமுறைக்கும் எனக்குமான வேல்யூ சிஸ்டம் ஒரு புள்ளியில் இணையிற இடத்துல நான் இருக்கிறேங்கிறதுக்கு காரணம் வந்து என்னுடைய அம்மா. நீ இப்படி வாழு, இப்படி வாழ்கிறதன் மூலமாக உனக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு நீ வாழ்ந்துக்க போதுமானதுங்கிறதான். அப்பா வந்து எப்போதுமே வந்து மிகவும் கண்டிப்பானவர். ஒரு தலைமை ஆசிரியர் அப்படின்றதுனால அவருக்கு வந்து கல்வி குறித்தும் இந்த சமூக மதிப்பீடுகள் குறித்தும் அவர் வந்து எப்போதும் ரொம்ப அக்கறையாகவே இருப்பார். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக க கண் சிகிச்சை முகாம் நடத்துகிறாரு. பதினஞ்சு இருபது வருஷமாக இலவச புற்றுநோய் மருத்துவ சிகிச்சை முகாம் நடத்துகிறாரு. பதினஞ்சு இருபது வருஷமாக மாணவர்களுக்கான விழிப்புணர்வு முகாம் நடத்துகிறாரு.
அருமை.
இலவசமான பொருட்கள் நடத்துகிறாருங்கிறத. இப்படி ஒரு ஃபேமிலி வந்து உருவாகணுன்றதான் நான் வந்து விருப்பப்படுறேன். நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து சொத்து சேர்த்து வைக்கிறது, மியூச்சுவல் ஃபண்டில் பணம் போட்டு வைக்கிறது, காசு பணம் சேர்த்து வைக்கிறதுங்கிறத எடு எடுக்கக்கூடிய மெனக்கடல்கள் ரொம்ப குறைவாகவும், அந்த குழந்தைக்கான வேல்யூ சிஸ்டத்தை உருவாக்குறதுக்கான மெனக்கடல்கள் அதிகமாகவும் இருக்கிற பட்சத்தில் அந்த குழந்தை எவ்வளவு உயரத்திற்கு போனாலும் நான் யார், என்னால் அந்த சமூகத்திற்கு என்ன பங்களிப்புங்கிறத புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பாக அந்த குழந்தை உருவாகுங்கிறது நான் வந்து நம்புகிறேன்.
அருமை.
அதில் பெற்றோருடைய பங்களிப்பு வந்து ரொம்ப முக்கியம். என்னுடைய ஆசிரியர்கள் இதை விட இன்னும் மேம்பட்ட நிலையில் வாழ்வியலை எனக்கு புரிந்து. ஜெயராமன் ஒரு ஆசிரியர். நான் காலையில் ஆறு மணிக்கு ஆறரை மணிக்கு அவங்க வீட்டுக்கு போவோம். இப்போ வர காப்பின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர்லலாம், பால் ஊற்றாமல் காஃபி எல்லாருக்கும் போட்டு கொடுப்பாங்க.
நாங்கள் அவர் வீட்டில் இருந்து படித்து முடிச்சுட்டு கிளம்பும்போது அங்கே விளைஞ்ச நெல்லிக்காய், அங்கே விளைஞ்ச மாங்காய், கொய்யாக்காயெல்லாம் எங்ககிட்ட கொடுத்து விடுவார். வாரந்தோறும் எங்களுக்கு ஆங்கிலத்தை வந்து அவர் சொல்லிக் கொடுத்தார், எந்த பைசாவும் வாங்காமல். அது மாதிரி திண்டுக்கல் டீச்சர் அவங்க வீட்டில் வந்து ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு எங்களை வந்து டியூஷனுக்கு வர வச்சு அவங்க சொல்லிக் கொடுத்து, இது மாதிரி ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அந்த தன்னலம் கா பார்க்காத அந்த பங்களிப்பு, இந்த வேல்யூ சிஸ்டத்தை ஒரு குழந்தைக்குள்ளே வந்து அப்பாவும் டீச்சர்ஸும் பொருத்தியாச்சு அப்படின்னா அந்த குழந்தை இந்த சமூகத்தை சீரழிச்சிடாது. அது ரொம்ப பக்குவமாக அந்த குழந்தை வந்து பார்த்துக்கும். இவங்களும் வந்து அவங்களோடைய ட்ராவல் பண்ணணும்னு ஒன்றும் இல்லை. என்னை சென்னைக்கு அனுப்புனாலும் நான் கெட்டு போக மாட்டேன், மும்பைக்கு அனுப்புனாலும் நான் கெட்டு போக மாட்டேன், வெளிநாட்டுக்கு போனாலும் நான் கெட்டு போயிட மாட்டேன். எந்த இடத்துல இருந்தாலும் இந்த அறுபடாத இழை இருக்குல்ல, இந்த வேல்யூ சிஸ்டத்தினால் இணைக்கப்பட்டது எனக்கும் என் பெற்றோருக்கும் எனக்கும் என்னுடைய ஆசிரியருக்கும், இந்த இழை வந்து அவங்கள லகான் மாதிரி பிடிச்சி இழுத்துக்கிட்டு அவங்கள வந்து ஒரு உருவாக்கி உருவாக்கி கொண்டு வரும்னு நான் நினைக்கிறேன். நான் இன்றைக்கு என் குழந்தைக்கு கடத்தணும்னு நினைக்கிறதும், நான் சந்திக்கிற எல்லா பெற்றோர்கள் குழந்தைகள்கிட்டையும் நான் கடத்துறதும், மணி பேஸ்டாக அந்த குழந்தைய வந்து டம்ப் பண்ணுறதையோ, எஜுகேஷன் பேஸ்டாக அந்த குழந்தைய டம்ப் பண்ணுறதையோ விட்டுட்டு வேல்யூ பேஸ்டாக அந்த குழந்தைக்கு வந்து நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருந்தாவே இந்த எந்த இடத்துக்கும் அந்த குழந்தை வந்துட முடியும். கொஞ்சம் தட்டு தடுமாறி வந்தால் கூட அந்த குழந்தை இறுதியாக அந்த டெஸ்டினேஷன் அடைஞ்சிரும்ன்றது நான் என்னுடைய வாழ்வியல் அனுபவங்கள்லேருந்து மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்குது.
உங்களுடைய பயணத்தில் உங்கள் மனைவி எந்த அளவு உறுதுணையாக இருக்க?
நாங்கள் காதல் திருமணம்.
ம்.
நான் இன்ஜினியரிங் படிக்க போகிற சமயத்தில் தான் அவங்கள நான் சந்தித்தேன். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து அவங்களுடைய வீட்லேயும் எங்கள் வீட்லேயும் கடும் எதிர்ப்பு.
ஓ.
ஆரம்பத்தில் வந்து ரெண்டு பேர் வீட்லேயுமே சில புரிதல்களில் குறைபாடுகள், அவங்க ரெண்டு தரப்புலையுமே ஒத்துக்கல. அதுக்கப்புறமா அதை வந்து அவங்க ஏற்றுக்கிறாங்க, அவங்க வீட்டில் ஏற்றுக்கிட்டாங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் கொஞ்சம் அவங்களுக்கு சில புரிதல்கள் பிரச்சனைகள்லாம் இருந்தது. படிக்காமல் செட்டில் ஆகாமல் லைஃப்பில் வந்து எப்படி திருமணம்லாம் செய்கிறதுங்கிற சில அழுத்தங்கள்லாம் இருந்தது. அந்த காலகட்டத்தில் தொடங்கி, என்னுடைய கல்லூரி காலகட்டத்திலேருந்து தொடங்கி நான் வந்து இந்த மாதிரி ஒரு பொறுப்புக்கு வர்ற வரைக்கும் எனக்கான பொருளாதார ரீதியான ஒரு பின்புலம், கெரியர் ரீதியான ஒரு சப்போர்ட்டு, மாரல் சப்போர்ட்டு.
சப்போர்ட்,
ஏதோ ஒரு இலக்குக்காக இவர் பயணிக்கிறாரு, அந்த இலக்கை அடையிறதுக்கு காலதாமதம் ஆகுது, அது வரைக்கும் நம்ம பொறுத்து இருக்கணும் அப்படின்ற அந்த புரிதல் வந்து ரொம்ப முக்கியம். இதில் எந்த இடத்துல ஒரு சின்ன பெசகு நடந்திருந்தால் கூட நாம் கன்வின்ஸ் ஆகி வேறு வேலைக்கு போக வேண்டியது வந்துடும். அப்போ நம்ம இலக்குவோ இதெல்லாம் கனவாகவே கடைசி வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கரெக்ட்,
இந்த செயினை பிரேக் பண்ணாமல் கொண்டு வந்ததில் அவருடைய பங்களிப்பு வந்து ரொம்ப முக்கியம்.
அருமை. ம்.
இந்த நொடி இப்போ எங்கள் அப்பா அம்மா எல்லாரும் நாங்கள் பேசுகிற எல்லா நொடிகள்லையுமே ஒரு சட்டத்துக்கு புறம்பா, ஒரு அறத்துக்கு புறம்பா, ஒரு நேர்மைக்கு புறம்பா மற்றவங்களை காயப்படுத்துகிற மாதிரி இல்லை மற்றவங்களை புண்படுத்துகிற மாதிரி ஒரு வார்த்தையோ ஒரு செயல்பாடோ எந்த நிலைகளிலும் பெரும்பாலான நேரங்களில் வந்துடக்கூடாது. அரிதிலும் அரிதாக வரலாம், பெரும்பாலான நேரங்களில் வந்துடக்கூடாதுன்றதை வந்து என்னை சுற்றி இருக்கிற இந்த எல்லா மனிதர்களுமே உத்தரவாதப்படுத்திகிட்டே இருப்பாங்க.
அருமை.
அது என்னுடைய பெற்றோர், அப்புறம் என்னுடைய மனைவி, அப்புறம் என்னுடைய ஆசிரியர்கள், என்னுடைய நண்பர்கள், இங்கே எனக்கு உதவி செஞ்சவங்க எல்லோருமே நாங்கள் எதையுமே எதிர்பார்க்கல உனக்கு செய்கிறோங்கும்போது இப்போ எனக்கு ஒரு அக்கௌண்டபிலிட்டி வந்துடுது.
கரெக்ட்.
முடிஞ்சால் நான் நல்லவனாக இருக்கலாம், இல்லைன்னா யாரையும் நாசப்படுத்தாமலாத நான் விடைபெற்றணுங்கிற அந்த பொறுப்புணர்வு வந்து ஒரு தனி மனிதனாக எனக்குள்ளே வச்சுருக்கிறதுனால நான் ரொம்ப அரிதிலும் அரிதாக தான் நான் வந்து எங்கேயாவது எனக்கு வந்து சின்ன சின்ன பிழைகள் நேர்பட வாய்ப்பு இருக்கும். என்னுடைய பேச்சோ செயல்பாடுகளோ இதெல்லாம் இது இதை வந்து நான் உருவாக்கிக்கல. இது karthikeyan ங்கிற ஒரு தனி மனிதர் உருவாக்குனதா இல்லை, அது இயற்கையே அமைச்ச நான் ஒரு செட்டப்பாக தான் பார்க்குறேன். அது என்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே வேல்யூவை தான் பேசுவாங்கங்கிற போது நான் அதை கடந்துட்டு போய் நான் எதுவும் பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல சூழல் அமைஞ்சிருக்கு.
சூழல் அமைஞ்சிருக்கு. அது அதுதான் நான் இன்றைய இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் நம்ம வந்து அவங்கள்ட்ட வந்து எதையும் போதிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம கண்ணாடி தான்.
இப்படி ஒரு சூழல் அமைச்சு தாங்க போதும்.
ஆ அந்த சூழல் அமைக்கிறதும் கண்ணாடியாக என்னுடைய கேரக்டர்ஸை வந்து நான் பிரதிபலிக்கிறதும் போதும். இப்போ நான் என் அப்பாவை பார்த்தேன்னா எங்கள் அப்பா சட்டத்துக்கு புறம்பா எந்த செயலையும் செய்ய மாட்டாரா, நானும் செய்ய மாட்டேன். எங்கள் அம்மா வந்து வேல்யூ சிஸ்டத்துக்கு மதிப்பு கொடுப்பாங்க, ஜீவகாருண்யத்தோடு இருப்பாங்களா, நானும் ஜீவகாருண்யத்தோடு இருப்பேன். எதுவுமே எனக்கு அவங்க சொல்லிக் கொடுக்கல. எல்லாருமே வாழ்ந்தாங்க, எல்லாருமே உதவி செஞ்சாங்க, எங்கள்கிட்ட எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இல்லாமல் இருக்கிறாங்க நண்பர்கள். என்னுடைய நண்பர்கள் இது வரைக்கும் என்கிட்ட எதுவுமே கேட்டதில்லை. இந்த இளநீர் விற்கிற அண்ணன் தான் எனக்கு வந்து உதவி செய்கிறார். இன்றைக்கி வரைக்கும் நான் வந்து அந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சுட்டேன், இந்த மாதிரி செஞ்சுட்டேன், எனக்கு இந்த பணம் கொடு, அண்ணா என்னென்ன வேணும், எப்போ இளநீ சாப்பிட்டியான்னு தான் கேட்பார். போனோம், இளநீ சாப்பிட்றியான்னு கேட்பார். அசோக் நகரில் தான் இருக்கார். நான் போனேன்னா என்னென்ன எப்படி இருக்கீங்க, ஏதாவது வேணுமா, எதை இது வரைக்கும் அவர் என்கிட்ட ஒன்று கூட கேட்டதே இல்லை. அவர் எதையும் எதிர்பார்க்கறதும் கிடையாது. வந்தியா, நான் இளநீ விற்கிறேன், இளநீ சாப்பிட்றியா, அந்த வருமானத்தில் நான் நல்லா இருக்கிறேன். இந்த எளிய மனிதர்களுடைய வாழ்வியல் முறைகள் வந்து எனக்கு கண்ணாடியாக நான் அவங்கள தான் நான் பிரதிபலிக்கணுங்கிற கட்டாயத்தை எனக்குள்ளே உருவாக்கிடுச்சு. அதனால் நான் எங்கேயும் துருத்திக்கிட்டு என்னுடைய சுயலாபத்துக்காக நான் எங்கேயும் என்னை வந்து தன்முனைப்போடு நான் வந்து செயல்படுவதற்கு இந்த நம் மனிதர்களே என்னை வந்து அலோவ் பண்ணாமல் இருந்தாங்க. அது திருப்பி செலுத்தவே முடியாத ஒரு கைமாறாக போயிடுச்சு என்னுடைய லைஃப்பில். அது நன்றி
நன்றி. உங்கள் அனுபவத்தெல்லாம் நம்ம ரசிகர்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு.
நன்றி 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 சார்.